அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். மிதுன ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்கள். அஷ்டமச்சனி காலம் ஆரம்பித்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற விதத்தில் அஷ்டமத்தில் குருவும் அமர்ந்து சனியினுடைய தாக்கங்களை குறைத்து வரும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க அத்தனை பேருமே ரொம்பவும் சங்கடப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏற்கனவே கண்டகச்சனியாலேயே ஏகப்பட்ட பிரச்சனை, ஏமாந்த விஷயங்கள் அதிகம், எதிர்பாராத நடந்த விஷயங்கள் அதிகம், மற்றவங்களை கண்டாலே பிடிக்காம போயிருக்கும். யாரும் வேண்டாப்பா, என்னை தனியாக விட்டால் போதும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் மிதுன ராசிக்காரங்க அத்தனை பேரும் இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு அடுத்தது அஷ்டமச்சனி அப்படிங்கும்போது இன்னும் பயத்தை ஏற்படுத்தும். இன்னும் என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஏக்கமும் பயமும் ஏற்பட்டிருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனியே நடந்தாலும் சனியோடு சேர்ந்து குருவும் அமர்ந்திருக்கிறது நல்ல விஷயம். ஏற்கனவே சனி மிதுன ராசிக்கு ஒரு பக்கம் பிரச்சனையை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் குரு உங்களுக்கு பக்கபலமாக செயல்பட்டு வராங்க. என்னதான் பிரச்சனை சங்கடம் வந்தாலும் சமாளிக்கிற ஆற்றலும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா நார்மலாக கண்டகச்சனி அஷ்டமச்சனி அப்படின்னு வந்தாலே யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, திக்கு தசை தெரியாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு சனியோட வேலை கச்சிதமாக இருக்கும். ஒரு இன்ச்சு அங்கே இங்கே நகர முடியாது. அதனால தான் ஈஸ்வரனே சனியை பார்த்து பயந்து ஓடுனாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த சனியோட காலத்துலேயும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குருவும் சப்போர்ட்டாக தான் இருந்து வந்தது. எப்போ உங்களுக்கு இந்த கண்டகச்சனி ஆரம்பிச்சதோ அப்போ இருந்தே குருவும் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்துட்டு வர்றாங்க. அதனால தான் மிதுன ராசிக்காரங்க பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் சங்கடம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருந்தாலும் அது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர்றீங்க. உங்களால் எல்லாத்தையும் தாக்கு பிடிக்க முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் குரு தான். அப்போ இந்த முறையும் இந்த அஷ்டம சனி காலத்துலேயும் குரு உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கிறார். அஷ்டமத்திலே சனியோட குருவும் அமர்ந்து சனியோட கிரக யுத்தம் ஏற்பட்டு அந்த அஷ்டமஸ்தான பலத்தை குறைக்க வைக்கும். அதனால் இந்த சனியோட தாக்கமெல்லாம் பெருசாக இருக்காது. பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், வழக்கம் போல் செயல்படலாம். அதாவது சனி பிரச்சனை கொடுத்தாலும் குரு காப்பாற்றுவார். அதனால் பிரச்சனை வராதுன்னு இல்லை, பிரச்சனை வரும். ஆனால் வழக்கம் போல் நீங்கள் அதை சமாளிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. கஷ்டம் நஷ்டங்கிறதுக்கே இடமில்லை. இன்னும் கூடுதலான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலிருந்த ராகு கேதுக்கள் விலகுனது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி மட்டும் பெருசாக பிரச்சனை பண்ணல, ராகு கேதுக்கள் கூட சேர்ந்து இன்னும் பிரச்சனை அதிகம் பண்ணுனாங்க. இந்த சனி ராகு கேது இது எல்லாமே அசுப கிரகங்கள். இந்த மிதுன ராசிக்கு அசுப கிரகங்கள் எல்லாமே மறைவு ஸ்தானத்தில் போயிடுச்சு. ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போகிறதுனால மற்ற கிரகங்களுக்கு வலிமை அதிகரிக்கும். இந்த அசுப கிரகங்களுடைய தாக்கங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ஃபேவராக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் சனியோட பிரச்சனையை குரு பார்த்துக்கிறார், இன்னொரு பக்கம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிற ராகு கேது மறைவு ஸ்தானங்களில் போய் மறைஞ்சிருச்சு. அப்படி இந்த அமைப்பில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் அப்படிங்கிறதே பிறக்குது.
அப்படி இந்த அமைப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத அனுகூலத்தை ஏற்படுத்தும். இதை ஒரு வகையில் விபரீத ராஜயோக அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிடைக்காது, நடக்காது, முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவோம், இல்லவே இல்லை அப்படின்னு. ஆனால் சில நேரங்களில் அப்படிப்பட்ட விஷயம் நடந்துரும், இல்லை கிடைச்சிரும். இதான் மிராக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த மிதுன ராசிக்கு இருக்குது. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திருப்பங்கள், எதிர்பாராத விஷயங்கள் நிறையவே உண்டு. அவ்வளோதான், இனி முடிஞ்சது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன லூப் ஹோலை கொடுத்து அப்படியே மேலே அப்டேட் பண்ணி விட்ருவோம். அதனால் மிதுன ராசிக்காரங்க கவலைப்படாதீங்க, தைரியமாக செயல்படுங்க, வழக்கம் போல் இருங்க. ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும். இது ஜோதிடத்திலும் உண்டு. அப்படித்தான் இப்போ கிரகங்களுடைய அமைப்பும் மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. என்னதான் கிரகங்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தாலும், மனதில் சோகத்தையும் பாரத்தையும் அதிகப்படுத்தினாலும், இது எல்லாத்தையுமே தாக்கு பிடிக்கிற சக்தியும் அதே கிரகங்கள் தான் கொடுக்குது. மிதுன ராசியை முழுவதுமாக கைவிடலை. ரெண்டு கையும் முழுமையாக கொடுக்கலைனாலும் ஒரு கையில் தாங்கி பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அமைப்பு நல்லா தான் இருக்குது. அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறனால கொஞ்சம் காலதாமதமாகும், விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும், பொறுமையாக மற்றவங்களை அனுசரித்து போக வேண்டியது இருக்கும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொஞ்ச நாளைக்கு நீங்கள் இருக்க வேண்டியது இருக்கும். கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்சம் சரி அப்படின்னு போயிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் சரியாக போயிடும். இல்லை முடியாது ஆகாதுன்னு முரண் பிடிக்கும் போது தான் பிரச்சனை. அதை மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். என்னோட கௌரவத்தை என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நினைப்பே உங்களுக்கான கௌரவத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா சனியினுடைய ஆதிக்கம் வந்துருச்சு அப்படின்னால எல்லா விஷயமும் தலைகீழாக தான் இருக்கும். நாம் நினைக்கிற மாதிரியே ஆப்போசிட் பார்ட்டி நினைப்பாங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நாம் என்ன நினச்சாலும் அங்கே புரியாது. அதுதான் சனி. இந்த சனி முழுமையாக விலகுனதுக்கப்புறம் உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இதை மட்டும் மனசில் வச்சுட்டு செயல்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் குருவோடைய பார்வை ரெண்டு நாலு பன்னிரெண்டாம் இடங்களில் விழுகுது. வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் கிரகங்களுடைய பார்வை, குடும்ப சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள் குறையும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க, பொருளாதார சேர்க்கை ஏற்படும், சொத்துக்களுடைய சேர்க்கைகள் ஏற்படும், உடல்நல பிரச்சனைகள் அகலும், மற்றவங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். என்னதான் கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் சுகத்தையும் அனுபவிப்பீங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு தாக்கு பிடிக்கிற சக்தியை கொடுக்குற அமைப்பு. படிப்பு விஷயங்கள், பொன் பொருள் சேர்க்கைகள், அம்மா வழி உறவுகள், இதெல்லாமே கஷ்ட நஷ்டம் இல்லாமல் சுமூகமாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் வகையில் சங்கடங்கள் குறையும். கடந்த மூணு வருஷமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் தான் பெரிய பிரச்சனையே. விட்டுட்டு போயிருப்பாங்க, ஒதுக்கி வச்சுருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்கும். யாரோ செஞ்ச தப்புக்கு நம்மளை இப்படி ஒதுக்கி வைக்கிறாங்களே அப்படின்னு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி இந்த சொந்தக்காரங்க மத்தியில், நண்பர்கள் மத்தியில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். பட்டும் படாமலும் செயல்பட்டவங்க இனி பக்காவாக செயல்படுவாங்க.
தொழிலில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு சமாச்சாரங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க நிறைய பேருக்கு போன வருஷம் வெளிநாடு சமாச்சாரங்கள் நிறையவே தடை ஏற்பட்டிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதுக்கு சிறப்பான பலன்களை பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிதுன ராசிக்காரங்க எல்லாத்தையுமே ரொம்ப போல்டாக செயல்பட வைக்கும். என்ன இருக்கோ இல்லையோ உங்களுக்கான கடமைகளை ரொம்ப சரியாக செஞ்சு வருவீங்க. நமஸ்காரம்.